Welcome to Chitra's cooking feast. இன்றைக்கி வீடியோவில் ஒரு லஞ்ச் கோம்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கொத்தமல்லி கீரையில் கடையில் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு ஒரு ஆப்டான ஒரு சைடிஷ் சௌ சௌ கூட்டு. சௌ சௌ கூட்டு பார்த்திங்கன்னா வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சித்ராஸ் குக்கிங் ஃபீஸ்ட் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கீரை கடையலுக்கு தேவையானதை எடுத்துக்கலாங்க. ஒரு கட்டு அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், நல்லா எலசாக இருக்குது. ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி வந்து எலசாக இருக்கிற வரைக்கும் நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு நான் துவரம்பருப்பு கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருந்த காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை, காஞ்ச மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இந்த வெயில் காலத்தில் பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு குக்கரில் செய்யும் போது நமக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். ரெண்டு விசிலுக்கே பார்த்திங்கன்னா பருப்பு கீரைலாம் நல்லா வெந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து மத்தில் கடைஞ்சிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு கீரை எல்லாமே நல்லா கடைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. தண்ணி நான் எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இப்போ இந்த குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதும் சாம்பாரில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கொத்தமல்லி கீரை கடைகள் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம சௌ சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு சௌச்சௌ தோல் சீவி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நாம் குக்கரில் சௌச்சௌ சேர்த்துக்கலாங்க. சௌச்சௌ சேர்த்துட்டு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கூட்டுக்கு நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து செய்ய போகிறோம். நடுவில் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு நாம் எடுத்து வச்சுருந்த ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், நமக்கு சௌச்சௌவிலிருந்து தண்ணி அதிகமாக வரும். அதனால் அரை டம்ளர் மட்டும் போதும். இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரை பக்கத்து ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கடுகு பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம வந்து வேக வச்சுருந்த சௌ சௌ சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்சுருந்த சௌ சௌ சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. கடைசியாக இதில் நம்ம தேவைப்பட்டதுன்னு நம்ம தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்கலை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறிகள் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோச்சோ, புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் அதிகளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சோச்சோ கூட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதமும் ரெடியாக இருக்குங்க. சூடான சாதம் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண கொத்தமல்லி கீரை கடையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சௌ சௌ கூட்டு, அப்பளம் வச்சுருக்கேன், அவிச்ச முட்டை வச்சுருக்கேங்க. நம்ம வீட்லேயே ரெடி பண்ண தயிர் ரெடியாக இருக்குது. இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சித்ராஸ் குக்கிங் ஃபிஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.